என்னோட பேஷண்ட் ஒருத்தவங்க, அவங்களுக்கு வந்து ரெண்டு பேபியும் சிசேரியன், சரிங்களா? ரெண்டும் இப்போ பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க. அவங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன அப்படின்னா, மேடம் எனக்கு ரெண்டு குழந்தைங்களுமே சிசேரியன் தான், ரெண்டு பேருக்குமே ஸ்பைன் அனஸ்தீஷியா கொடுத்து தான் டெலிவரி பார்த்தாங்க பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு பேபியில் வந்து ஸ்பைன் அனஸ்தீஷியா கொடுக்கும் பொழுது எனக்கு மரத்து போயிட்டு சிசேரியன் நார்மலாக எப்பவும் போல் பண்ணிட்டாங்க. பட் செகண்ட் பேபி சிசேரியன் பண்ணும்பொழுது இதே மாதிரி ஸ்பைன் அனஸ்தீஷியா நார்மலாக எல்லாருக்கும் கொடுக்குற டோஸ் தான் எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்த உடனே எனக்கு வந்து மரத்து போகலை. டாக்டர் வந்து கிள்ளி பார்த்துட்டு, மேடம் உணர்வு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இருக்குன்னு சொன்ன உடனே திரும்பவும் வந்து இன்னொரு டோஸ் கொடுத்து கொஞ்சம் சிவியராக டோஸ் அதிகமாக கொடுத்து திரும்பவும் மரத்து போக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சிசேரியன் பண்ணாங்க. அப்போது ஏன் மேடம் எனக்கு ஃபஸ்ட்டு பேபியில் வந்து இவ்வளோ சிம்பிளாக வந்து ஃபஸ்ட்டு டோஸ்லேயே வந்து மரத்து போச்சு, ஏன் வந்து செகண்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஆகலை, ரெண்டு தடவை எனக்கு டோஸ் கொடுக்குற மாதிரி ஆச்சு, ஒருவேளை எனக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளமா, என் உடம்பு மரத்து போச்சா, அதனால பவர் அதிகமாக அவங்க எப்படி கேட்க வராங்கன்னா, நம்ம இப்போ தலைவலிக்கு முதல்ல ஒரு மாத்திரை போட்டுகிட்டே இருப்போம், அப்புறப்போ உடம்பு பழகி போய் ரெண்டு மாத்திரை மூணு மாத்திரை போட்டாலும் கூட அந்த வலி கண்ட்ரோல் ஆகாமல் போகுது இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஏதாவது எனக்கு காம்ப்ளிகேஷனா அந்த டைமில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது என்ன, இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம உடம்புல எப்படியான கெமிக்கல்ஸ், எந்த மாதிரியான மெடிசின்ஸ் உடம்புக்குள்ளே ஏற்றினாலும் அந்த மெடிசின்ஸை அழிக்கக்கூடிய ஆன்டிபாடிஸ் உடலால் உற்பத்தி செய்யப்படும். அது எப்படிப்பட்ட கெமிக்கல்ஸாக இருந்தாலும் மேக்சிமம் உடம்பு வந்து அதுக்கான ஆன்டிபாடிஸை கிரியேட் பண்ணி அழிச்சிடும். ஒரு சில ரொம்ப அதாவது லைஃப் ஸ்டைலில் மிக மிக மோசமாக இருக்கிறவங்களும் தொடர்ந்து மருந்துகளை சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்க, நான் ஸ்டாப்பாக இருக்கிறவங்களால மட்டும்தான் எதிர்ப்பு சக்தியை எதிர்ப்பு சக்தி உற்பத்தி பண்ணும், அதாவது மேலே எழும்பும் போது எதிர்ப்பு சக்தி உடம்புலேருந்து எழும்பும் போதெல்லாம் மருந்துகளை கொடுத்து கொடுத்து அதை சப்ரஸ் பண்ணுறத மாதிரியான சுத்தமாக எதிர்ப்பு சக்தியை டேமேஜ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் மருந்துகள் வந்து அதை சாப்பிட்ற மருந்துகளை வந்து உடம்பு வந்து பேக் பேக் பண்ணி தனியாக வச்சிடும், சரிங்களா? அப்போது மீதி இருக்கிறவங்கள, அதாவது மேக்ஸிமம் மெ மெடிசின்ஸ் கம்மியாக எடுக்கிறவங்க, லைஃப் ஸ்டைல் சரியாக ஃபாலோ பண்ணுறவங்க, அந்த மாதிரியான மற்றபடி எல்லாருமே வந்து எப்படியான ம எந்தெந்த மருந்து எப்படி மருந்து கொடுத்தாலும் எவ்வளோ பவர்ஃபுல் மருந்தாக இருந்தாலும் அதை அழிக்கிறதுக்கான ஆன்டிபாடி உட எதிர்ப்பு சக்தியால் உருவாக்கப்படும். ஸோ இப்படி தான் வந்து உடலோட இயக்கம் இருக்குது, சிஸ்டம் இதுதான். ஸோ இப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு டைம் அவங்க உடம்புல அந்த இன்ஜெக்ஷன் ஸ்பைன் அனஸ்தீஷியா போடும்பொழுது உடம்பு என்ன பண்ணுச்சுன்னா எதிர்த்துச்சு, எதிர்த்து அதை அழிச்சிச்சு, சரிங்களா? சாரி, ஃபஸ்ட்டு தடவை அவங்க உடம்புல வந்து செலுத்தும் பொழுது ஃபஸ்ட்டு அந்த உடம்புக்கு முதல்ல தெரியலை என்ன நடக்குது அந்த இடத்துல, என்ன மாதிரியான கெமிக்கலை வந்து உடம்புக்குள்ளே ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலை. ஸோ அது என்னன்னா அந்த மருந்தோட வீரியம் அதிகமாக இருந்தது, எதிர்ப்பு சக்தி வந்து ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூ ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு டைம் எடுக்குது. ஏன்னா இந்த என்ன மாதிரியான மருந்தோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொடியூஸ் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அதுக்குள்ளே அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அந்த ஆன்டிபாடிஸ் என்ன பண்ணியிருக்கு, எதிர்ப்பு சக்தி அந்த மருந்தை அழிக்கிறதுக்கான ஆன்டிபாடிஸ் கிரியேட் பண்ணி அந்த அனஸ்தீஷியாவை அழிச்சிருச்சு, சரிங்களா? அப்போது செகண்ட் பேபி கிரியேட் ஆயிருக்கு. எப்படி மேடம் அழிச்சிச்சு நீங்கள் கேட்கலாம். எப்படி அழிச்சுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்படி இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், அது எப்படி அழ அழிச்சுது நீங்கள் சொல்லலாம், அழிக்காமல் கூட இருந்திருக்கலாம் இல்லையா?
ஒரு கரு உருவாயிருக்கு அப்படின்னா, உருவாக போகுதுன்னா அதை சுற்றி இருக்கிற எல்லா உறுப்புகளையும் சுத்தம் செஞ்சுட்டு தான் அந்த இடத்துல வந்து ஒரு கரு உருவாகும். இதுதான் உடலுடைய இயக்கம். அப்போ அந்த பக்கம் இடுப்பு பகுதியில அவங்களுக்கு கொடுத்திருந்த மருந்து அங்க இருந்திருந்தா அந்த இடத்துல கரு அவங்களுக்கு ரெண்டாவது பேபி தங்கியிருக்காங்க. அதை மொத்தமா அந்த அந்த சில காலங்கள் அவங்க குழந்தை ஒரு சில காலங்கள் வரைக்கும் வெயிட் பண்ணி தானே ரெண்டாவது பேபி கன்சீவ் ஆயிருப்பாங்க. அதுக்குள்ள அந்த உடல் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருந்துகள் எந்தெந்த மருந்துகள்லாம் அவங்க டெலிவரி டைம்ல சாப்பிட்டாங்களோ அது எல்லாத்தையும் அழிச்சு அந்த கருவறை சூழல்களையும் இடுப்பு பகுதிகளையும் சுத்தம் பண்ணிட்டு தான் அந்த கருவை வந்து ரெண்டாவது குழந்தைய வந்து உருவாக்கியிருக்கு. ஆனா இருந்தாலுமே கூட மருந்துகளுடைய வீரியமும் திருப்பி தொடர்ந்து அடுத்த பேபிகள் எடுக்கிற மருந்துகளுடைய தாக்கம் தான் குழந்தைகளுக்கு சில மன மனம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அதெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் பிறக்கும் பொழுது அது எப்படியா நம்ம உடம்ப வந்து பார்த்துக்கிறோமோ, மேக்சிமம் இருக்கிற மருந்துகளை அழிச்சாலும் ஒரு சில டிஸ்டர்பன்ஸ்னால ஏற்படுற மருந்துகளுடைய ப ப வீரியத்தினால அந்த குழந்தைங்களுக்கு அந்த அந்த மருந்துடைய கெட்ட ஆற்றல், துர் ஆற்றல் வந்து அந்த குழந்தைங்கக்கிட்ட சில தாக்கம் இருக்கும். நேரடியாக மருந்துகள் எதுவும் குழந்தைக்கு போகாது, பட் அதோடைய ஆற்றல் வந்து போய் அதில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். சரிங்களா? இது வந்து இது வேற தனி, அது நம்ம தனி டிஸ்டர்ப் டிபார்ட்மெண்ட். அதை நம்ம வந்து கன்சீவ் ஆகிற அந்த மாத கரு கரு பேறுகாலத்தை பற்றி பார்க்கும்போது பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த செகண்ட் பேபி கன்சீவ் ஆகிறதுக்குள்ள அந்த அனஸ்தீசியாவை உடம்பு அழிச்சிருச்சு. அதனால அழிச்சு கிளியர் பண்ணதுனால தான் ரெண்டாவது குழந்தை கன்சீவ் ஆயிருக்காங்க. ரெண்டாவது குழந்தை கன்சீவ் ஆகும்போது அவங்களுக்கு ஏன் வந்து spine anaesthesia first dose set ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் டோஸ் முதல் பேபியில் அவங்க அந்த குழந்தை கன்சீவ் ஆகும்பொழுது, அவங்க குழந்தை டெலிவரி ஆகும்பொழுது அந்த இன்ஜெக்ஷன் வழியாக ஏற்றுறாங்க இல்லையா, அது அந்த அந்த மருந்து அழிக்கிறதுக்கான ஆன்டிபாடிஸ் உடலால் ஏற்கனவே உற்பத்தி பண்ண செய்யப்பட்டுருச்சு, எதிர்ப்பு சக்தியால் உற்பத்தி செய்யப்பட்டுருச்சு. அதனால செகண்ட் டைம் அதை போட்ட உடனேவே ஆன் ஸ்பாட் ஃபர்ஸ்ட் டைம் போடும்பொழுது உடம்புக்கு புரியலை, அது என்ன மாதிரியான விஷயம் புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி அதை அதை பற்றி உணர்ந்து அதை வாசித்து அதுக்கான ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஆனால் செகண்ட் டைம் ஆல்ரெடி அந்த அனஸ்தீஷியா அந்த கெமிக்கலை வந்து அழிக்கிறதுக்கான ஆன்டிபாடிஸ் உடலால் உற்பத்தி பண்ணப்பட்டு பழகினதுனால செகண்ட் டைம் அந்த மருந்தை இன்ஜெக்ட் பண்ண உடனேவே அதுக்கான ஆன்டிபாடிஸ் ஃபாஸ்ட்டாக ரொம்ப வேகமாக கிரியேட் பண்ணிடுச்சு. எப்போ எவ்வளோ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் போட்ட உடனே கூட அவங்களுக்கு அது ஒத்து வரல. அப்போ எந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தி அவங்க உடம்புல வீரியமாக இருந்திருக்கு, அப்போ அதை உடனே ஆன் ஸ்பாட்லேயே அழிச்சிடுச்சு. அதனால தான் அவங்களுக்கு அந்த மருந்து போகவே இல்லை. அப்போ திரும்பவும் அந்த எதிர்ப்பு சக்தி அந்த அந்த உருவான ஆன்டிபாடிஸை அழிக்கிறதுக்காக செகண்ட் டோஸ் போட்டாங்க. அப்போ அந்த செகண்ட் டோஸ் வந்து இதை விட பவர்ஃபுல் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து இந்த ப்ரொடியூஸ் ஆன ஆன்டிபாடிஸையும் எதிர்ப்பு சக்தியும் டோட்டலாக அழிச்சிச்சு. அழிச்சு அதோடைய வீரியத்தை அப்படி அதை அதோடைய வீரியத்தை மேம்படுத்தி இதெல்லாம் அழிச்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து இனிமேல் அதுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு டைம் எடுத்திருக்கும். ஸோ அதனால தான் செகண்ட் டைம் போட்ட உடனேவே அவங்களுக்கு மருந்து. இதான் வந்து உடம்புடைய சிஸ்டம். ஸோ எந்த மாதிரியான மருந்து இருந்தாலும் அதை உடம்பு அழிக்கக்கூடிய ஆன்டிபாடிஸ் உருவாகும். ஆனால் அதற்கான வாய்ப்பு நம்ம தான் கொடுக்கணும். நம்ம இயற்கை வாழ்வியல் முறைகளும் திரும்பவும் ரசாயன மருந்துகள் எடுக்காமல் இருக்கிறது தான் உடம்புல அந்த சாப்பிட்ட இது வரைக்கும் நம்ம செய்கிற தவறுகள், ரசாயன மருந்துகளை எடுத்துக்கிட்டு நம்ம செஞ்ச தவறுகளுக்கான அந்த அதுக்கான சரி செய்கிற ப்ராசஸ் வந்து உடலால் செயல்படுத்த முடியும். சரிங்களா?